தற்போது கிடைத்த அண்மை செய்தி, அதிமுக முன்னாள் அமைச்சர் சுப்பிரமணியன் மற்றும் அவரது மகள் லாவண்யா மீது சேலம் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி 65 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக இருவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சேலத்தைச் சேர்ந்த முனுசாமி என்பவர் அளித்த புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் இந்நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் சுப்பிரமணியன் மற்றும் அவரது மகள் லாவண்யா மீது சேலம் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி 65 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக இருவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சேலத்தைச் சேர்ந்த முனுசாமி என்பவர் அளித்த புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் இந்நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் மற்றும் அவரது மகள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்தும் தொடர்ந்து வரும் மாவட்ட செய்திகளை விரைவு செய்திகளாக பார்க்கலாம்.